ஜனாதிபதி அவர்கள் இன்று பதவி பிரமாணம் செய்து கொள்ள உள்ளார்கள். இந்த இலக்கத்தில் இருந்து நேரடியாக இணைந்திருக்கின்றோம். இங்கு வருகை தந்திருக்கின்ற பௌத்த பிக்குகள், கிறிஸ்தவ அருட்தந்தையர்கள், இந்து மத குருக்கள் மற்றும் இஸ்லாமிய மௌலவிகள் அனைவருக்கும் இனிய காலை நேர வணக்கங்களோடு நாங்கள் அவர்களை பணிவன்போடு வரவேற்கின்றோம். மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற வெளிநாட்டு ராஜதந்திரிகள், தூதுவர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்பதோடு இங்கே ஒன்று கூடியிருக்கின்ற இலங்கை தாய்நாட்டின் பிள்ளைகள் அனைவரையும் நாங்கள் அன்போடு வரவேற்கின்றோம். இந்த தேசிய நிகழ்வானது சர்வதேசம் உற்று பார்க்கின்ற ஒரு உன்னத நாள்.
அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நாளில் இலங்கையினுடைய வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்பட்டிருக்கின்றது. இலங்கையில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் வழமைக்கு மாறாக மும்முனை போட்டி இடம்பெற்றது. நாங்கள் ஏற்கனவே இலங்கையில் பல ஜனாதிபதி தேர்தல்களில் இருமுனை போட்டி இடம்பெற்ற சூழ்நிலையில் இம்முறை ரணில் விக்ரமசிங்கே, அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாஸ் ஆகிய மூன்று முனையில் ஒரு மிகப்பெரிய போட்டி இருந்தது. இந்த போட்டியில் மிக கடுமையாக போராடி, ஏனெனில் இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாக இரண்டாம் சுற்று வாக்குகள் எண்ணப்பட்டு ஜனாதிபதியாக யார் தேர்வு செய்யப்பட்டுள்ளார் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையினுடைய புதிய ஜனாதிபதியாக ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்றார். சற்று நேரத்துக்கு முன்பாக ஜனாதிபதி செயலகத்தில் மிகவும் எளிமையான முறையில் அவருடைய பதவியேற்பு வைபவம் இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக இலங்கையினுடைய வரலாற்றில் ஒரு இடதுசாரி தலைவர் பொறுப்பேற்றிருப்பது இதுவே முதல் தடவை. இந்த தேர்தலில் பல விடயங்கள் முதல் தடவையாக இடம்பெற்றிருக்கின்றது. இலங்கையின் வரலாற்றில் பொதுவாகவே ஒருவர் ஜனாதிபதியாக வருகின்ற பொழுது அவர் ஏற்கனவே ஜனாதிபதியாக ஆட்சியில் இருப்பவர் அல்லது ஆளுங்கட்சியால் நிறுத்தப்படக்கூடியவர் அல்லது எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய ஒருவர் தான் ஜனாதிபதியாக வந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இம்முறை ஆளுங்கட்சியிலும் இல்லாமல் எதிர்க்கட்சியிலும் இல்லாமல் மூன்றாவது கட்சியில் இருந்து அனுரகுமார திசாநாயக்கா தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். நிச்சயமாக இம்முறை இந்த தேர்தலில் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய முக்கியமான விடயம் சிஸ்டம் சேஞ்ச் என்று சொல்லக்கூடிய ஒரு மாற்றம், லஞ்சமற்ற ஊழலற்ற உள்ளூர் உற்பத்திகளை அதிகரிக்கக்கூடிய சுயநிறைவு பொருளாதாரம், அதாவது இறக்குமதிகளை குறைத்து ஏற்றுமதிகளை அதிகரிக்கக்கூடிய தன்னிறைவு பொருளாதாரம் கொண்ட ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும் என்ற இந்த சிஸ்டம் சேஞ்ச் என்ற வாசகத்துக்கு இளைஞர்கள் மட்டத்தில் மிகப்பெரிய ஆதரவு இருந்தது. ஆரம்பத்தில் அது இளைஞர்கள் மட்டத்தில் இருந்ததாக சொல்லப்பட்டாலும் கூட பின்னர் நாடு தழுவிய ரீதியில் அவருக்கு மக்கள் மிகப்பெரிய ஆதரவு வழங்கியிருக்கின்றார்கள். ஏறக்குறைய 56 லட்சம் பேர் வாக்களித்திருக்கின்றார்கள். அவருக்கு அடுத்தபடியாக வந்திருக்கக்கூடிய சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு ஏறக்குறைய 43 லட்சம் மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். எனவே இந்த நிலையில் நேற்றைய தினம் இந்த ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பின்னர் ஏற்கனவே முதலாம் சுற்று வாக்குகளில் எந்த ஒரு வேட்பாளருக்கும் 50% வாக்குகள் கிடைக்காத சூழ்நிலையில் இரண்டாம் சுற்று வாக்குகள் எண்ணப்பட்ட நிலையில் அவருடைய வெற்றி அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்பட்டது. அறிவிக்கப்பட்ட பின்னர் தேர்தல் ஆணையத்துக்கு சென்று நேரடியாக அவரும் சஜித் பிரேமதாசாவும் அந்த அறிவிப்புகளை பெற்று தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள். இந்த நிலையில் தான் இன்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் மிக மிக எளிமையான முறையில் அவருடைய பதவியேற்பு வைபவம் இடம்பெற்றிருக்கிறது.
ஜனாதிபதியாக அனுர குமார திசாநாயக்கா அறிவிக்கப்பட்ட உடனேயே நேற்று ஒரு மிகப்பெரிய மாற்றமாக, பொதுவாக இலங்கையின் ஜனாதிபதியாக ஒருவர் தெரிவு செய்யப்பட்டால் பட்டாசுகள் வெடிக்கப்பட்டு மிகப்பெரிய அளவில் மக்கள் ஒன்று கூடி தெருக்களில் சப்தமிட்டு மிகப்பெரிய ஒரு ஆடம்பரமாக கொண்டாடுவது வழக்கம். ஆனால் நேற்று அனுரா ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் மிக மிக அமைதியான முறையில், மிகவும் எளிமையான முறையில் அங்கு கொண்டாட்டங்கள் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த கொண்டாட்டங்கள் கூட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் இன்றைய பதவியேற்பு நிகழ்வு கூட மிக மிக எளிமையான முறையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பழைய அரசியல் முக்கியஸ்தர்கள், வெளிநாட்டு ராயதந்திரிகளை தவிர பாரிய அளவு ஆடம்பரங்களோ நிகழ்வுகளோ இல்லாமல் நேரடியாக அவர் மத அனுஷ்டானங்களின் பின்னர் பதவியேற்றிருக்கின்றார். இன்றைய பதவியேற்பின் பின்னர் அவருடன் குறிப்பாக பிரதமராக ஏற்கனவே இருந்த பிரதமர் ராஜினாமா செய்திருக்கின்றார் தினேஷ் குணவர்த்தன. அமைச்சரவை கலைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே புதிய அமைச்சரவை 15 அமைச்சர்களை கொண்ட இடைக்கால அமைச்சரவை அமைக்கப்படுகின்றது. இந்த அமைச்சரவையில் இலங்கையின் உடைய பிரதமராக கருணி அமரசூரிய அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இலங்கையில் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவின் பின்னர் ஏறக்குறைய 20 வருடங்களுக்கு பின்னர் ஒரு பெண் பிரதமராக நியமிக்கப்படுவதும் இதுவே முதல் தடவையாக இருக்கின்றது. எனவே ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவுக்கு அடுத்தபடியாக கருணி அமரசூரிய பிரதமராக பதவியேற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதே போல இவர்களுடைய முக்கியமான திட்டங்களில் இந்த ராயாங்க அமைச்சர்களுக்கு இருக்கக்கூடிய பல தேவையற்ற ஆளணிகள், செலவீனங்கள் பல குறைக்கப்படும் என்ற அதிரடி அறிவிப்பும் வெளியாக இருக்கின்றது. அதேபோல ஜனாதிபதிக்கான பட்ஜெட்டிலும் 50% அளவில் குறைப்பு செய்யப்பட்டிருப்பதான பல சீர்திருத்தங்களை தாம் மேற்கொள்ள உள்ளதாக அன்றாக குறிப்பிட்டிருக்கின்றார். அதேபோல இன்றைய தினம் அவர் உரையாற்றுகின்ற பொழுது பாராளுமன்றத்தில் பதவியேற்ற பின்னர், நான் இந்த மக்களுக்கு நன்றி கடன் பட்டவனாக இருக்கின்றேன். இந்த இக்கட்டான நேரத்தில் என்னை ஜனாதிபதியாக தேர்வு செய்த சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்களுக்கு எனது மனம் நிறைந்த நன்றிகள். இந்த இக்கட்டான நேரத்தில் நாங்கள் ஏதோ மாயாஜாலம் செய்வதைப் போலவோ மஜிக் செய்வதைப் போலவோ உடனடியாக மாற்றங்களை ஏற்படுத்தலாம் என்று மக்களுக்கு பொய்கூற விரும்பவில்லை. ஆனால் நிச்சயமாக மாற்றம் ஒன்றை இந்த 5 வருட கால பகுதிக்கு ஏற்படுத்துவோம். இந்த மக்களின் ஒத்துழைப்பு எங்களுக்கு மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. என்னை நம்பி வாக்களித்திருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள், எங்களுக்கு வாக்களிக்காவிட்டாலும் கூட இலங்கை குடிமக்களாக இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்களுக்கு எங்களுடைய சேவை நிச்சயமாக தொடரும் என்றும், எந்த ஒரு வெளிநாட்டு அழுத்தங்களுக்கும் அடிபணியாமல் இலங்கை இறையாண்மை கொண்ட சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்கள் ஒன்றிணைந்து அபிவிருத்தி செய்யக்கூடிய இன மத பேதமற்ற நாடாக நாங்கள் கட்டியெழுப்புவோம் என்ற ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அதைவிட ஒரு மிக முக்கியமான விடயத்தை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இளைஞர்களின் சக்தியை தட்டி எழுப்புவதனூடாக குறிப்பாக இலங்கையினுடைய வளங்களை முழுமையாக, அது விவசாயத்துறையாக இருக்கலாம், மீன்பிடித்துறையாக இருக்கலாம், உல்லாச பயணத்துறையாக இருக்கலாம், இலங்கைக்கு அந்நிய செலவாணியை ஈட்டித் தரக்கூடிய துறைகளை நாங்கள் மிக முக்கியமாக மிக வேகமாக அபிவிருத்தி செய்ய போகின்றோம். அதை போல ஊழல், லஞ்சம் போன்றவற்றை விசாரணை செய்வதற்காக சிறப்பு பெஞ்ச் நீதிமன்றங்களை அமைக்கவிருக்கின்றோம் என்ற பல அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கின்றார். அதே போல இலங்கையின் நாடாளுமன்றம் கலைக்கப்படுமா என்ற கேள்வியும் பலருக்கு தற்போது எழுந்திருக்கும் இதை பார்த்துக் கொண்டிருப்பவர்களுக்கு. ஏனெனில் நாடாளுமன்றத்தில் ஜேவிபியினுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மிக மிக ஒரு சிலரே சொற்பமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் நாடாளுமன்றத்தை நகர்த்தி செல்வதில் கடினமான ஒரு நிலை இருக்கும் என்பதால் இன்னும் சில வாரங்களில் அல்லது மாதங்களில் நாடாளுமன்றமும் கலைக்கப்பட்டு புதிய நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பும் அனுர குமார திசாநாயக்காவினால் விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதுவரை இந்த அமைச்சரவை அமைச்சருடைய செயலாளர்களினால் சில மாதங்கள் ஒரு ஆட்சி நடத்தப்படும் எனவும் அதன் பின்னர் முழுமையான நாடாளுமன்ற தேர்தலை நோக்கி நாங்கள் செல்ல முடியும் என்ற கருத்தை அவர் தெரிவித்திருக்கின்றார். அதே போல இந்த அமைதியான முறையில் தேர்தலை சிறப்பாக நடத்தி அமைதியான முறையில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி தனக்கு வழங்கி இருக்கக்கூடிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கும் தன்னுடைய நன்றிகளை தெரிவிப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போல தான் எந்த விதமான இனமத பேதங்களின்றி அனைத்து மக்களுடைய ஆதரவையும் இலங்கையை முன்னிலைப்படுத்துவதற்கு இலங்கை புதிய பாதையில் அவர்களுடைய மகுடவாசகமாக புதிய மறுமலர்ச்சி ஏற்படுத்துவோம் என்பதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்பதை குறிப்பிட்டிருப்பதுடன் என்மேல் நம்பிக்கை வைத்த அத்தனை மக்களும் வியத்தகு வகையில் அவர்களை மகிழ்ச்சியடைய செய்யும் வகையில் எங்களுடைய ஆட்சி இருக்கும் என்பதை அவர் தெரிவித்திருக்கின்றார்.
පතිවරුන්, මහ කොමසාරිස්වරුන්, ඒ වගේම අග්‍රවිනිශ්චයකාරතුමා, ඒ වගේම ආරාධිත සියලු අමුත්තන්ගෙන් අවසරයි. අපි දන්නවා අපේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදයේ වැදගත්ම ලක්ෂණය තමයි ජනතාව විසින් තමන් පාලනයට පත් කර ගැනීම සඳහා පාලකයෙක් තෝරා පත් කර ගැනීම. නමුත් මැතිවරණයේදී ඡන්ද ප්‍රකාශයට පත් කිරීම හා පාලකයෙක් තෝරා පත් කර ගැනීමෙන් පමණක් ප්‍රජාතන්ත්‍රවාදය අවසන් වන්නේ නැහැ. ඒ ප්‍රජාතන්ත්‍රවාදයේ මූලික ලක්ෂණයක් වුවත් අපේ රට තුළ ප්‍රජාතන්ත්‍රවාදය ශක්තිමත් කිරීම වෙනුවෙන් ව්‍යුහයන්ගේ ශක්තිමත්භාවය, ඒ වගේම නීතිවල යම් ශක්තිමත්භාවයක් අවශ්‍ය බව අපි පිළිගන්නවා. ඒ නිසා මා ප්‍රථම කොටම අපේ රටේ ජනතාවට දැනුවත් කරන්න කැමතියි. මේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදය වෙනුවෙන් මාගේ උපරිම කැපවීම මාගේ ධුර කාලය ඇතුළත පෙන්නුම් කරන්න මම සූදානම්. ඒ වගේම අපේ රටේ මැතිවරණයකදී බලහුවමාරුවේදී ඒ ප්‍රජාතාන්ත්‍රික ලෙස සිදු වුණු ඉතිහාසයක් තිබෙනවා. කිසිදු විටක මැතිවරණයකදී සිදුවන බලහුවමාරුවක් කිසිදු නායකයෙක් ප්‍රතික්ෂේප කොට නැහැ. ඒ අනුව යමින් හිටපු ජනාධිපති ගරු රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා ජනතාවගේ ජනවරම සුහදව පිළි අරගනිමින් මේ ප්‍රජාතන්ත්‍රවාදී බලහුවමාරුව වෙනුවෙන් එතුමාගේ කැපවීම, එතුමාගේ ආදර්ශයට බෙහෙවින්ම ස්තුතිවන්ත වෙනවා. ඒ වගේම අපි ඉතා ගැඹුරින් තේරුම් අරන් තිබෙනවා අපට ලැබෙන්නේ ඉතාමත් අභියෝගාත්මක රටක්.
අපේ දේශපාලනය මීට වඩා පිරිසිදු විය යුතු, ජනතාව විශාල ලෙස අපේක්ෂා කරන යහපත් දේශපාලන සංස්කෘතික අවශ්‍යතාවය තිබෙනවා. ඉතින් අප ඒ වෙනුවෙන් කැප වෙන්න සූදානම්. අපේ රටේ දේශපාලකයා දේශපාලන පිළිබඳව පොදු පුරවැසියන්ගේ තිබෙන්නේ අයහපත් අදහසක්, ඒ සුදුසු නැති තැනක් වගේ අදහසක් තිබෙන්නේ. ඒ නිසා අපේ පැත්තෙන් අපි උපරිම ලෙස නැවත දේශපාලනය කෙරෙහි, දේශපාලකයා කෙරෙහි මහජනයාගේ ගෞරවයත් මහජනයාගේ විශ්වාසයත් ගෙන ඒම සඳහා අපගේ පාර්ශ්වයෙන් කළ හැකි සියල්ල කරන්න සූදානම්. ඒ වගේම අපිට ලැබෙන මේ ගැඹුරුතම අර්බුදය හුදු ආණ්ඩුවකට, හුදු දේශපාලන පක්ෂයකට, හුදු පුද්ගලයෙකුට පමණක් පියමං කළ හැකි දෙයක් කියලා අපි විශ්වාස කරන්නේ නෑ. මොකද මා මීට පෙරත් ප්‍රකාශ කරලා තියෙනවා, මා ඉන්ද්‍රජාලිකයෙක් නොවේ. මා මැජික් කරුවෙක් නොවේ. මා මේ රටේ ඉපදුණු සාමාන්‍ය පුරවැසියෙක්. හැකියාවන් තිබෙනවා, නොහැකියාවන් තිබෙනවා. දන්න දේවල් තිබෙනවා, නොදන්න දේවල් තිබෙනවා. හැබැයි මගේ ප්‍රමුඛතම කාර්යය හැකියාවන් උරාගෙන දන්න දේ එක්රැස් කරගෙන වඩාත් හොඳ තීන්දුව තීරණ අරගෙන මේ රට මෙහෙයවීමයි. ඒ නිසා ඒ සාමූහික මැදිහත් වීමේ පංගුකරුවෙක් කොටස්කරුවෙක් බවට පත්වීම තමයි මගේ වගකීම. ඒ වෙනුවෙන් සාමූහික මැදිහත් වීමේ කොටස්කරුවෙක් බවට මා පත් වෙනවා. ඒ වගේම මේ අර්බුදය නිමා කිරීමේදී පොදු පුරවැසියන්ට සියලු ක්ෂේත්‍රවලට විශාල වගකීමක් තිබෙනවා. මා හැම දෙනාගේම සහාය අපේක්ෂා කරන ඒ වගකීම ඉටු කිරීම වෙනුවෙන්. නමුත් අප තේරුම් අරන් තිබෙනවා රටේ ජනාධිපතිවරයා ලෙස මේ කාර්ය මෙහෙයවීමේදී ප්‍රමුඛතම හා ප්‍රධානතම වගකීමක් මා සතු තිබෙන බව. එනිසා ක්‍රියාවෙන් භාවිතාවෙන් හැම අවස්ථාවකදී මේ රටේ පුරවැසියන්ට මම ඒත්තු ගන්නවන්න සූදානම්. මේ අභියෝගයේ පියමං කිරීම සඳහා මට පැවරී තිබෙන වැඩ කොටස මා නිසි පරිදි ඉටු කරන බව මේ සමාජයට ඒත්තු ගන්න මම සූදානම්. ඒ වගේම විශේෂයෙන්ම අපි දන්නවා අපේ රටට ජාත්‍යන්තරමය සහාය අවශ්‍යයි. ඒ නිසා ලෝකේ කවර බල බෙදීම් තිබුණත් අපිට වඩාත් වාසි සහගත ලෙස ඒ ඒ රාජ්‍යයන් එක්ක කටයුතු කිරීම අපේ අපේක්ෂාවක් තිබෙනවා. අපි ලෝකෙන් හුදකලා බවට පත් යුතු රාජ්‍යයක් නෙවෙයි. ලෝකයේත් එක්ක සාමූහිකව ඒකාබද්ධ ඉදිරියට යා යුතු රාජ්‍යයක්. ඒ පිළිබඳ අවශ්‍ය තීන්දුව තීරණ ගන්න අපි කිසිසේත්ම පැකිලෙන්නේ නැහැ. ඒ වගේම අපේ රට ගොඩනැගීමේදී කර්මාන්තකරුවන්ට ව්‍යවසායකයන්ට විශාල කාර්යභාරයක් තිබෙනවා. එනිසා ඔවුන් වඩාත් ශක්තිමත්ව අපේ රට ගොඩනැගීම සඳහා රජයේ ක්‍රියාවලියට සහාය දී උදව් කරයි කියන විශාල බලාපොරොත්තුවක් අපිට තිබෙනවා. ඉතින් අවසාන වශයෙන් මම කියන්නේ අපේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදී විසින් මාව ජනාධිපතිවරයාට තෝරාපත් කරගෙන තිබෙනවා. ඒ තෝරාපත් කර ගැනීම සඳහා ජනතාව ඡන්දේ මට ලබා දීලා තිබෙනවා. මට ලබා නොදුන් ඡන්ද ප්‍රමාණිකුත් තිබෙනවා. එනිසා අපේ ජයග්‍රහණයේ සංයුතිය සහ ප්‍රමාණය පිළිබඳව අපිට ඉතා හොඳ අවබෝධයක් තිබෙනවා. එනිසා මාගේ පාලන කාලය තුල මට පැවරී තිබෙන කාර්යය තමයි අපට සහාය නොදුන් අපි විශ්වාස නොකරන පුරවැසියන්ද සහාය ලැබී දීම සහ විශ්වාසයට ගොඩනගා ගැනීම. ඒ කාර්යය සාර්ථකව නිම කළ හැකි කියන දැඩි විශ්වාසයක් තිබෙනවා.
எனவே அனுரகுமார திசாநாயக்கா பதவியேற்றிருக்கக்கூடிய நேரடி காட்சிகளை, நேரடி காணொலி பதிவுகளையும் நீங்கள் இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். எனவே புதிய ஆட்சி திசைகாட்டி சின்னத்தில் போட்டியிட்ட தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக பதவியேற்றிருக்கின்றார். இந்த நிலையில் இலங்கையில் என்ன மாற்றங்கள் நடைபெறப் போகின்றது, இலங்கையில் எவ்வாறான மாற்றங்களை ஏற்படுத்தினால் இலங்கை முன்னேற்றகரமான பாதையில் செல்லும், லஞ்சம் ஊழல் அற்ற இலங்கையை ஏற்படுத்துவது சாத்தியமான விடயமா என்பது போன்ற மதிப்பார்ந்த உங்களது கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு, அனுர பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் என்ன மாற்றங்கள் நாடாளுமன்றத்திலும் அமைச்சரவையிலும் நாட்டிலும் நடைபெறப் போகின்றது என்பதை உடனுக்குடன் உங்களுக்கு வழங்குவதற்காக அகில ஊடகம் காத்திருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.